சமூக பணியை ஆரம்பித்த ஸ்கை தமிழ் கிழக்கு புற்றுநோயாளர்கள் பராமரிப்பு நிலையத்திற்கு விஜயம் செய்த குழுவினர்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
ஸ்கை தமிழ் ஊடகத்தின் ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இதயம் எனும் நாமம் தாங்கி சமூக சேவைகளுக்கான புதிய திட்டத்தினை ஆரம்பித்துள்ளது. ஸ்கை தமிழ் ஊடக வலையமைப்பின் பணிப்பாளர் ஜே எம் பாசித் வழிகாட்டலில் இதயம் சமூக சேவை திட்டத்தின் தலைவர் ஊடகவியலாளர் எம் ஃபஹத் ஜுனைத் தலைமையில் ஸ்கை தமிழ் சமூக சேவை குழுவினர் சனிக்கிழமை ஏறாவூர் புற்றுநோயாளர் பராமரிப்பு நிலையத்திற்கு கள விஜயம் மேற்கொண்டனர். அங்கு பராமரிக்கப்படும் நோயாளர்களின் நிலைகள் தொடர்பில் கலந்துரையாடியதுடன் அவர்களுக்கான பகலுணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய அன்பளிப்பு பொதியும் வழங்கியதினூடாக இச்சமூக பணியானது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பிரபல தனவந்தர், புரவலர், நாடறிந்த சமூக சேவைகளின் செயற்பாட்டாளர், ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷனின் தலைவர் புலவலர் ஹாசிம் உமர் நெறிப்படுத்தலில் கடந்த ரமதான் மாதத்தில் ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷனினால் முஸ்லிம் ஊடகவியலாளர் அமைப்புகளுக்கு வழங்கப்பட்ட நிதியுதவி திட்டத்தில் ஸ்கை தமிழ் ஊடகமும் தெரிவு செய்யப்பட்டது. இதனூடாக கிடைக்கப்பெற்ற நிதியுதவியை கொண்டு ஏறாவூர் கிழக்கு புற்றுநோயாளர் பராமரிப்பு நிலையத்திற்கு பகலுணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய அன்பளிப்பு பொதியும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் கிழக்கு புற்றுநோயாளர்கள் பராமரிப்பு நிலையத்தில் கடமை புரியும் உத்தியோகத்தர்கள் அங்கு செயல்படுத்தப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் நோயாளர்களின் பராமரிப்பு மற்றும் மருத்துவ விடயங்கள் தொடர்பாகவும் புற்றுநோய்கள் உருவாகும் விதம் போன்ற பல விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தனர். மேலும் இத்திட்டத்திற்கு ஸ்கை தமிழின் அனைத்து உறுப்பினர்களின் பாரிய பங்களிப்புடன் இதயம் சமூக சேவை திட்ட குழுவினரான ஜஃபீர் M Mahroof, M A H Asri, M J Jausan Ahmed, Nasreen Banu, A H M Haris, M Faris Amanullah, S Fathima Asha, M H M Sifkan, M U M Waseem, M A A F Simra, M M F Banasil Sifna ஆகியோர் இத்திட்டத்தில் இணைந்திருந்தனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.